ஒட்டன்சத்திரம் Kongu Varan Thedum Varan திருமண தலைமையிலேருந்து பேசுகிறேங்க. நம்மளோட office location Dindigul district Oddanchatram police ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கவுண்டர் காஸ்ட் மட்டும் நாங்கள் வரன் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எந்த மாதிரி வரன் வேணும், எந்த மாதிரி வரன் நம்ம நினைக்கிறீங்களோ எல்லா விதமான வரமே நம்மக்கிட்ட இருக்குங்க. பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, எல்லா விதத்துலையுமே நம்மள்ட்ட ஜாதகம் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி ஜாதகம் நீங்கள் வேணும்னு சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற ஜாதகமே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பது ஐம்பத்தி ஆறு முப்பது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி நாலுங்க. இந்த நம்பருக்கு உங்கள் பசங்களோட ஜாதகமும் பொண்ணுங்களோட ஜாதகமும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன அப்டேட் பண்ணி தர முடியுமோ நான் உங்களுக்கு ஓகே பண்ணி கொடுத்துருவேங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே நம்மள்ட்ட ஜாதகம் இருக்குது. இருக்கிற முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே நம்ம இருக்கிற பசங்க பொண்ணுங்க ஜாதகம் எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குங்க. வெளிநாட்டு ப்ரொஃபைல்ஸும் இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி ஐடி பொண்ணு வேணும், ஐடி மாப்பிள்ளை வேணும், ஃபைனான்ஸ் மாப்பிள்ளை, கவர்மெண்ட் ஃபீல்டில் இருக்கிறவங்க, டாக்டர் ஃபீல்டில் இருக்கவங்க, எந்த விதத்தில் நீங்கள் கேட்டாலுமே எல்லாமே நம்மள்ட்ட இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணி தர முடியுமோ நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுனால் நீங்கள் ஆஃபீஸுக்கு நீங்கள் வரணும்னு சொன்னாலுமே நான் உங்களுக்கு எப்படி என்னங்கிறத அப்டேட் பண்ணிடுவேன். நீங்கள் அதுக்கப்புறம் கூட ஆஃபீஸ் வாங்க. உங்களுக்கு இதுக்கு மேலே சந்தேகமாக இருந்துச்சுன்னா உங்கள் நெய்பர்ஸ், ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ் யார் இந்த சர்க்கிளில் இருந்தாலுமே அவங்கக்கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஆஃபீஸ்க்கு வாங்க. அதுக்கப்புறம் கூட உங்கள் ஜாதகம் ஃபோட்டோ யார் இருந்தாலும் போட்டு விடுங்க. ஆனால் நான் முழுக்க முழுக்க கவுண்டர் கேஸ்ட் மட்டும் தான், கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு மட்டும் தான் பார்த்து கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு எல்லாமே நான் அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. மறுபடியும் என்னோடய நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பது ஐம்பத்தி ஆறு முப்பது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி நாலுங்க. இந்த ஜாத இந்த நம்பருக்கு ஜாதகமும் ஃபோட்டோ பயோடேட்டா மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த மாதிரி பொண்ணு வேணும், எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு நீங்கள் சொல்கிறீங்களோ எல்லாமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துருவேங்க. சென்னையில் வேலை பார்க்குறவங்க, பெங்களூரில் வேலை பார்க்குறவங்க, கோயம்புத்தூர், வெளிநாட்டில் வேலை, எல்லா விதத்துலையுமே நம்மள்ட்ட இருக்குது. பதினஞ்சாயிரம் ஜாதகத்துக்கு மேலே நம்மள்ட்ட இருக்குங்க. முழுக்க முழுக்க குறிப்பாக சொல்கிறேங்க, எல்லா பேருமே ரொம்ப கால் பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நான் வந்து கவுண்டர் காஸ்ட் மட்டும் தான் பார்க்குறேன். கொங்கு வேளாளர் கவுண்டர் காஸ்ட் மட்டும் தான் நான் பார்க்குறேங்க. அதனால தான் நான் திருப்பி திருப்பி ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த நம்பருக்கு எனக்கு போடுங்க. நான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணி தர முடியுமோ என்னோடய சைட்லேருந்து சூப்பராக பண்ணி கொடுத்துறேன். நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.